ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள் ஆண்டவர் கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளையும் ஆண்டவருடைய வார்த்தையோடு துவக்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க ஆண்டவருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 62ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாரங்களை மனதில் அடக்காமல் தேவனுடைய பாதத்தில் ஊற்றிவிடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட விட்டார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பாரங்களை நாமே சுமப்பதினாலும் மனதிலே அடக்கி வைத்து கொள்ளுவதினாலும் மன அழுத்தம் போன்ற சரீர பிரகாரமான உபாதைகளைத்தான் நாம் பெறுவோமே தவிர எந்த விதமான நன்மையும் நமக்கு ஏற்பட போவதில்லை. ஒரு குறிப்பிட்ட தேவ பிள்ளை இருந்தார். அவர் சற்றே கோபப்படக்கூடியவர். அவர்கள் வீட்டில் அனுதினமும் வார்த்தைகளினாலே பிரச்சனைகள், சண்டைகள் இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவருடைய மனைவி, நீங்கள் நன்றாய் செபிக்கிறீர்கள், ஆண்டவருடைய ஆலயத்திலே சென்று அவரை ஆராதிக்கிறீர்கள், ஏன் இப்படி கோபப்படுகிறீர்கள்? கோபப்படுவதினாலே நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை இழந்து போகிறீர்கள் தெரியுமா என்று கேட்டபொழுது அவர் உடனே தீர்மானித்தார், இனிமேல் நான் கோபப்பட்டு பேசக்கூடாது, காரியங்களை மனதில் அடக்கி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். என்ன நடந்தது தெரியுமா? அவர் எல்லா கோபத்துக்குரிய சூழ்நிலைகள் வரும்பொழுது எதுவும் பேசாமல் எல்லாவற்றையும் உள்ளத்திலேயே அடக்கி வைத்து கொண்டார். சூழ்நிலைகள் கடுமையாக இருக்கும் பொழுதெல்லாம் அவர் வாயை திறவாமல் இருந்தார். முடிவிலே அவருடைய சரீரத்திலே பலவிதமான வியாதிகள் காணப்பட்டு மன அழுத்தத்தை அவருக்கு கொண்டு வந்தது. அவருடைய இரத்த அழுத்தங்கள் உயர்ந்து போய் மிகுந்த பலவீனத்துக்கு நேராய் தள்ளப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, பிரியமில்லாத பாரமான கஷ்டமான காரியங்களை நம்முடைய உள்ளத்திலே அடக்கி வைத்து கொள்ளும்படி ஆண்டவர் நமக்கு சொல்லித்தரவில்லை. மாறாக அவருடைய பாதத்திலே ஊற்றிவிட கற்றுக் கொடுக்கிறார். மனதில் உணர்கிற வலிகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து கண்ணீரோடு உங்கள் காரியங்களை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுப்பார். அது மட்டுமல்ல, உங்கள் மனதின் பாரங்கள் நீங்கிவிடும். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஒரு நாளும் உங்கள் காரியங்களை உங்களுக்குள்ளேயே போட்டு புதைத்து வைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உணர்கிற வலியின் வேதனையை அப்படியே ஒரு தகப்பனோடு பேசுவது போல அவருடைய பாதத்தில் ஊற்றிவிடுங்கள். அன்னாள் அப்படித்தான் மிகுந்த மனக்கசப்போடு கண்ணீரோடு தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து தன் பாரங்களையெல்லாம் ஊற்றி ஜெபித்தாளாம். அவள் திரும்பி செல்லும் பொழுது துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவள் சந்தோஷத்தோடு கடந்து போனால் அவள் கேட்ட நன்மையையும் அவள் பெற்றுக்கொண்டாள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் காரியங்களை தேவனுடைய பாதத்திலே ஊற்றி ஜெபித்து விடுங்கள். எந்த காரியமாயிருந்தாலும் மனதில் ஒன்றும் வைத்து கொள்ளாமல் உங்கள் இருதயத்தை லகுவாக்கி கொள்ளுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறாரே. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். பாரங்களை மனதில் அடக்காமல் அவருடைய பாதத்தில் ஊற்றிவிடுங்கள். அடுத்த நொடி உங்களுக்குள்ளே மெய் சமாதானம் வரும். ஆண்டவர் நிச்சயமாக தம்முடைய ஜனத்திற்கு வைத்திருக்கிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் எங்கள் இருதயத்தை ஊற்றிவிடச் சொல்லி நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் தங்கள் காரியங்களை, பாரங்களை, கசப்புகளை மனதில் அடக்காமல் தேவனுடைய பாதத்தில் வைத்துவிட உதவி செய்யும். எல்லாருக்கும் சமாதானத்தை தாரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவருடைய பாதத்தில் உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள். ஆமென்.